வேலை வெள்ளம் ஆகிட்டு இருக்கா? சாப்பாடுலாம் எப்படி? ரைஸ்லாம் நல்லா வந்து நல்லா வந்திருக்கா? பீஸ்லாம் நல்லா உடையாமல் பார்த்துங்க. இது சொன்ன சாமான் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டேன் பாய். சாப்பாடு சூப்பராக வரணும். நல்லா செஞ்சு விட்ருங்க. நல்லா திருப்தியாக பண்ணி விடுங்க. நல்லா நல்லபடியாக வந்துக்கிட்டு இருக்குதா? சூப்பராக வரும். ரைஸு பக்காவாக இருக்கும். அதை பற்றி கவலையே படாதீங்க. ரைஸ் ரெடி ஆயிடுச்சா பாய்? முடிஞ்சிச்சு. இப்போ கல்யாணம் முடிஞ்சிருச்சு. எல்லாம் பந்தி ஆரம்பிச்சு விட்ருவோமா என்ன? தம்மு போட்டிருந்தா இன்னொரு அரை மணி நேரத்தில் நம்ம எடுத்துருவோம், பிரிச்சுருவோம். மேலே நெருப்பு கொட்டி தம்மு போட்டு விட்டேன். இன்னொரு அரை மணி நேரத்தில் செஞ்சு விட்டுடலாம் தா. அரை மணி நேரத்தில் இது பண்ணிக்கலாம், ரெடியாயிரும். பாய் அரேஞ்ச் பண்ணிடுங்க பாய். சாப்பாடு அரேஞ்ச் பண்ணிடுங்க. வச்சு விட்ருவோம், விருந்து வச்சு விட்ருவோம். ஆமாம், கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு விட்டா தான் இப்போ நமக்கு இது பண்ண முடியும், சமாளிக்க முடியும். தா ஒன்றும் இல்லைத்தா, சாப்பாடு அடி பிடிச்சி போச்சுத்தா. என்ன போய் சொல்கிறீங்க? இப்போ வந்து சொல்கிறீங்க? ஏம்மா எங்கள் நானூறு ஐநூறு பேர் உட்காந்துருக்கானு, போய் பந்தியில் உட்காந்துருக்கானு. உங்க ஒன்றுமே செய்ய முடியாது என்னால். நீங்கள் இது மாதிரி சொல்கிறீங்க. ஐயய்யா, அவனுங்களாம் பிரியாணி விருந்துனாக்கா ரெண்டு நாள் சாப்பிடாம கிடந்து பசியோடு வருவானுங்க. இப்போ பிரியாணியை வச்சா தான் அவனை சாப்பிட்டு எந்திரிச்சு போவாங்க. சிரிக்கிறதா அழுவுறதானே தெரியல. நீங்கள் இந்த மாதிரி சொல்கிறீங்க. இப்போ வந்து இப்போ நான் அவங்கள்ட்ட என்ன பதில் சொல்லுவேன் நான்? இப்போ நீங்களே என்ன அழைச்சிட்டு போயிருங்க உங்கள் கூடயே. அதான் வேறு வழி கிடையாது எனக்கு. இப்போ விட்டா என்ன பிச்சு தின்றுவானுங்க.
Flashback.
சோறு அப்படியே மல்லிகைப்பூ மாதிரி இருக்கும் நம்ம சமையல். Chicken sixty five gold biscuit மாதிரி போட போகிறேன். ரெண்டாயிரம் கல்யாணத்தில் சமைச்சிருக்கேன். நம்மள்ட்ட டேட்டு வாங்கிட்டு தான் மண்டபமே புக்கிங் பண்ணுவாங்க. பீஸ் அப்படியே கேக்கு மாதிரி வரும் நம்மள்ட்ட. இன்னும் ஒரு மாதத்துக்கு தொடர்ந்து புக்கிங் இருக்குது.
இந்த ஆட்டம் போதுமா குழந்தை?